Thaiveedu August இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. சத்திய சோதனை. எமது பயணம் நீண்ட பயணம். எழுதி வாசிப்பவர் ப. கண்ணன்.
கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்கள் எழுதிய சமூக விமர்சன நாடகங்களில் கல்வி பிரச்சினையை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு எழுதப்பட்ட நாடகம் சத்திய சோதனை. இந்நாடகம் கலாநிதி க. சிதம்பரநாதன் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு யாழ் பரியோவான் கல்லூரியில் மேடையேற்றப்பட்டது. எண்பதுகளில் நிலவிய கல்வி பிரச்சினையை அடிப்படையானதாக கொண்டு எழுதப்பட்டாலும் இன்றும் அப்பிரச்சினை தீர்க்கப்படாமலும் மேலும் வலுவடைந்ததாகவும் காணப்படுகின்றதால் சத்திய சோதனை நாடகம் இன்றைய காலத்திற்கும் பொருந்தக்கூடியதாய் உள்ளது. கிழக்கு பல்கலைக்கழக நுண்கலைத்துறை பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களின் நெறியாள்கையில் நுண்கலைத்துறை மாணவிகளால் மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் உள்ளடங்கலாக இவ்வாண்டில் எட்டு தடவைகள் இந்நாடகம் ஆற்றுகை செய்யப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழகம், சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாகம், யாழ் மத்திய கல்லூரி, யாழ்ப்பாண தேசிய கலை இலக்கிய பேரவை, யாழ் பரியோவான் கல்லூரி, சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி, திருமலை கலாமன்றம் ஆகிய இடங்களில் மேடையேற்றப்பட்டது. உலக நாடக நாளன்று கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விபுலானந்தா ஞாபகார்த்த மண்டபத்தில் மேடையேற்றம் கண்டது. இந்நிகழ்வில் நாடகத்தை முதல் தடவையாக நெறியாள்கை செய்திருந்த கலாநிதி க. சிதம்பரநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தமை இதன் சிறப்பம்சமாகும். இதனால் மாணவிகள் கலாநிதி க. சிதம்பரநாதன் அவர்கள் முன்னே ஆற்றுகை செய்யப் போகிறோம் என சற்று தயக்கத்துடனேயே ஆற்றுகையில் ஈடுபட்டனர். பல மாணவிகளிற்கு இது முதல் மேடை அனுபவம். மண்டப மேடை பக்கத்திரைகள் ஏதுமின்றி காணப்பட்டது. மண்டபத்தின் வெளியே இருந்து அரங்கிற்குள் நடிகர்கள் தந்தன தானன தானா என பாடிய பாடகர்கள் போல் வெவ்வேறு உடல் மொழிகளுடன் நுழைவதாக நாடகம் தொடங்கியது. மாணவர்கள் முழு அரங்கினையும் பயன்படுத்தி பார்வையாளராக கலந்து கொண்ட கல்வியற் கல்லூரி மாணவர்கள் முன்னிலையில் மிகவும் சிறப்பாக தமது ஆற்றுகையினை மேற்கொண்டிருந்தனர். கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாகத்தில் இடம்பெற்ற உலக நாடக நாள் நிகழ் விழாவின் இரண்டாம் நாளன்று சத்திய சோதனை நாடகம் இரண்டாவது தடவையாக இராசதுரை அரங்கில் மேடையேற்றப்பட்டது. முதல் மேடையேற்றம் நிகழ்ந்த அரங்கை விட இராசதுரை அரங்கின் மேடை அளவில் பெரிதாக காணப்பட்டதால் மாணவர்கள் தாமாக திட்டமிட்டு அவ்வரங்கை உபயோகித்துக் கொண்டனர். மேலும் நெறியாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய அரங்கு பார்வையாளருக்கு புலப்படும் வகையில் அடிப்படை ஒளியமைப்பு வசதிகள் செய்யப்பட்டிருந்ததுடன் பார்வையாளர் பகுதியில் ஒளிவிளக்குகள் ஒளிரவிடப்பட்டிருந்தன. பல மேடை நாடகங்களை நவீன ஒளிக்கருவிகளின் களுடன் மேடையேற்றிய சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாக மாணவர்களுக்கு சத்திய சோதனை நாடகம் ஆச்சரியத்தை தந்தது. ஆற்றுகை ஆரம்பித்ததுடன் சில பார்வையாளர்கள் ஏன் தமது பகுதிக்கான ஒளி விளக்குகள் அணைக்கப்படவில்லை என சக பார்வையாளருடன் உரையாடினர்.
நாடகவியற் கோட்பாடுகளிற்குள் இதனை நோக்குவோமாயின் இது பேர்டோல்ட் பிரெக்டின் காவிய அரங்கில் காணப்படும் பார்வையாளரை தூரப்படுத்தும் உத்தியாகும். நடிப்பிடம், பார்வையாளர் பகுதி என்பன வெளிப்படையாக காணப்படும் போது பார்வையாளர் தாம் காண்பது ஒரு நாடகம் எனும் நோக்கில் ஆற்றுகையை சிந்தித்து பார்வையிடுவர். சத்திய சோதனை நாடக ஆற்றுகை நிறைவுற்றதும் அங்கு பார்வையாளராக பங்கேற்றிருந்த விரிவுரையாளர்கள் ஆற்றுகையில் ஈடுபட்ட மாணவிகளை சந்தித்து நாடகம் தொடர்பாக கலந்துரையாடியதுடன் வாழ்த்துக்களையும் தமது கருத்துக்களையும் கூறிச் சென்றனர். நாடகம் ஒன்றை இவ்வாறு எளிமையாகவும் கருத்துக்கள் இலகுவாக விளங்கக்கூடிய வகையிலும் ஆற்றுகை செய்ய முடியும் என்பதை இந்நாடகம் நிரூபித்ததாக கூறி நெறியாளர்களின் நெறியாக்க உத்திகளையும் மாணவர்களின் ஆற்றலையும் வெகுவாக பாராட்டிச் சென்றனர். மட்டக்களப்பில் கிழக்கு பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிர்வாகம் என்பவற்றில் மேடையேற்றப்பட்ட சத்திய சோதனை நாடகம் தனது அடுத்த கட்ட நகர்வாக எங்கு இந்நாடகம் உருவாக்கப்பட்டு முதல் மேடையேற்றம் கண்டதோ அதே யாழ்ப்பாணத்தில் நாற்பது வருடங்களின் பின்னர் ஆற்றுகைக்கு தயாரானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்களால் எழுதப்பட்டு கலாநிதி க. சிதம்பரநாதன் அவர்களின் நெறியாள்கையில் யாழ் பரியோவான் கல்லூரி மாணவர்களால் ஆற்றுகை செய்யப்பட்டது. நாற்பது வருடங்கள் கழித்து சத்திய சோதனை நாடகம் அக்கல்லூரியின் பழைய மாணவரான பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களினால் நெறியாள்கை செய்யப்பட்டு பரியோவான் கல்லூரி உள்ளடங்கலாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் நுண்கலைத்துறையின் தயாரிப்பில் யாழில் ஐந்து இடங்களில் ஆறு தடவைகள் மேடையேற்ற திட்டமிடப்பட்டது. யாழில் மேடையேற்ற திட்டமிட்டதின்படி இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நுண்கலைத்துறை தலைவர் திருமதி துஷ்யந்தி சத்யஜித் தலைமையில் பல்கலைக்கழக பேருந்தில் நுண்கலைத்துறை தலைவர், தற்காலிக உதவி விரிவுரையாளர்கள், ஆற்றுகையில் ஈடுபடும் மாணவர்களுடன் மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக யாழ் நோக்கிய பயணம் ஆரம்பமானது. காலை பத்து மணியில் ஆரம்பமான பேருந்து பயணம் மாலை ஆறு மணியளவில் ஈழத்து நாடக அரங்கின் முன்னோடி கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்களின் வீட்டில் வந்தடைந்தது. மாணவர்களிற்கு கிடைத்தற்கரிய பாக்கியமாக கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்களுடனான சந்திப்பு அமைந்திருந்தது. பாடப்புத்தகத்திலும் பாடசாலையிலும் பல்கலைக்கழகத்திலும் அவரை பற்றியும் அவரது எழுத்துருக்கள் பற்றியும் கற்று ஆற்றுகையில் ஈடுபட்ட மாணவர்களிற்கு அவரை நேரில் சந்திப்பதென்பது கிடைத்தற்கரிய பாக்கியமாகவே கருதுகிறேன். மாணவர்கள் அவரை சந்தித்து சத்திய சோதனை எழுத்துரு புத்தகத்தில் கையெழுத்து பெறுவதற்கென தயார் நிலையில் வந்திருந்தனர். அவரிடம் சென்று அனைவரையும் தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டனர். அறிமுகப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் அவர் ஒவ்வொருவரது பெயரையும் ஊருடன் கேட்டறிந்து அதற்கு நகைச்சுவையாக பதிலும் அளித்திருந்தார். சண்டிலிப்பாய், மானிப்பாய் என தமது ஊரின் பெயரை மாணவர்கள் கூற அதில் முடிவில் வரும் பாய் என்ற சொல்லுடன் தான் உறங்கும் பாயினை வைத்து நகைச்சுவையாக உரையாடினார். இவ்வாறாக தொடர்ச்சியாக அவரது பாணியில் நகைச்சுவை கலந்த சிலேடை அர்த்தங்களுடன் நம்மிடம் உரையாடி எம்மை வியப்பில் ஆழ்த்தினார். இவரது எழுத்துருக்களில் வரும் வசனங்கள் கருத்தை நகைச்சுவையாகவும் பார்வையாளரை சிந்திக்கும் வகையிலும் சிலேடை அர்த்தத்துடன் உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தும் ஆற்றல் வெறுமனவே எழுத்துருக்களில் மட்டுமன்றி இவரது இயல்பு வாழ்க்கையில் அவரது இரத்தத்துடன் ஊறியுள்ளதை உணர முடிந்தது. தொண்ணூற்றி மூன்று வயதிலும் அவரது உடல் சோர்ந்தாலும் உள்ளத்திலிருந்து வரும் வார்த்தைகளுக்கு ஓய்வென்பது இல்லை. கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்களின் மாணவரான பேராசிரியர் சி ஜெயசங்கர் அவர்கள் தனது குருவை ஆறத் தழுவி அவரிடம் ஆசியும் பெற்றுக்கொண்டதோடு மாணவர்களும் அவரிடம் ஆசிகளையும் தாம் ஆற்றுகை செய்யும் சத்திய சோதனை நாடகத்திற்கான வாழ்த்துக்களையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டனர். இறுதியாக சத்திய சோதனை நாடகத்தில் இடம்பெற்ற பன்னிரண்டு கயிறு போட்டு பள்ளி பிள்ளையாட பாடலை அவர் முன் ஆற்றுகை செய்து அவர் வீட்டிலிருந்து விடைபெற்றுச் சென்றனர். குழந்தை மானா சண்முகலிங்கம் அவர்களது வீட்டிலிருந்து புறப்பட்ட மாணவர்கள் சுழிபுரம் சத்தியமனை நூலக வளாகத்தில் தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இரவு எட்டு மணியளவில் சத்தியமனையை அடைந்ததும் அதன் பொறுப்பாளரும் கல்வியற் கல்லூரி ஓய்வு நிலை விரிவுரையாளருமாகிய கலாநிதி க ரவீந்திரன் அவர்கள் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்றார். அவர் எம்முடன் சத்தியமனை நூலகம் பற்றியும் தங்குமிட வசதிகள் பற்றியும் உரையாடினார். அன்றைய நாளின் இரவு நேர உணவை எமது கிழக்கு பல்கலைக்கழக பழைய மாணவர் கங்கை கோபன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். சத்தியமனையின் நூலகத்தை மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர். திட்டமிட்டபடி முதலாவது மேடையேற்றம் யாழ் மத்திய கல்லூரியில் தந்தை செல்வா அரங்கில் காலை பதினோரு மணியளவில் மேடையேற்றப்பட்டது. அம்மேடை அளவில் பெரிதாக இருந்ததுடன் பார்வையாளர் பகுதியும் அளவில் பெரியதாக காணப்பட்டது. ஆகையால் மாணவர்கள் அரங்கின் பின்பகுதிகளை தவிர்த்து பார்வையாளருக்கு நன்கு விளங்கும்படி உரத்த தொனியில் ஆற்றுகை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாற்றுகைக்கு தரம் ஒன்பதைச் சேர்ந்த மாணவர்கள் பார்வையாளராக கலந்து கொண்டு ஆற்றுகையை கண்டுகளித்தனர். நாடக முடிவில் அம்மாணவர்களோடு பேராசிரியர் சி ஜெயசங்கர் அவர்கள் கலந்துரையாடினார். அதன்போது நாடக ஆற்றுகை தொடர்பாகவும் நடைமுறை கல்வி தொடர்பாகவும் மாணவர்கள் தமது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் முன்வைக்க அதற்கு பேராசிரியர் பதில்களும் விளக்கங்களும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பாடசாலை சிற்றுண்டிச் சாலையில் தேநீர் விருந்துபசாரத்துடன் அப்பாடசாலை நாடகமும் அரங்கியலும் பாட ஆசிரியர் அருட்குமரன் அவர்கள் ஆற்றுகையில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு பாராட்டுக்களை வழங்கியதுடன் நாடகம் தொடர்பான தனது கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் திருநெல்வேலி அம்மாச்சியில் மதிய உணவினை பெற்றுக்கொண்டு மாணவர்கள் அடுத்த ஆற்றுகைக்கு தயாராயினர். கொக்குவிலில் அமைந்திருந்த தேசிய கலை இலக்கிய பேரவையில் அடுத்த ஆற்றுகை மாலை நான்கு மணியளவில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. கொக்குவிலில் தேசிய கலை இலக்கிய பேரவையானது பல்துறை சார்ந்த அறிஞர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், பொதுமக்கள் என பலதரப்பட்டோர் ஒன்று கூடி கலந்துரையாடும் ஒரு அறிவுக்கூடமாகும்.
இங்கு கலந்துரையாடல்கள், புத்தக அறிமுக விழாக்கள், ஆற்றுகைகள் என பலதரப்பட்ட நிகழ்வுகள் நடைபெறும் ஒரு நாற்சார் வீடாக அவ்விடம் அமைந்திருந்தது. இங்கு சத்திய சோதனை நாடகத்தை பார்வையிடுவதற்கென யாழ் பல்கலைக்கழக ஓய்வு நிலை விரிவுரையாளர் கலாநிதி க. சிதம்பரநாதன், யாழ் பல்கலைக்கழக நாடகமும் அரங்கியலும் முதுநிலை விரிவுரையாளர் கலாநிதி க. ரதிதரன், நாடகவியலாளர் த. தேவானந்த், கணேசராஜா அவர்களின் சன் நாடக குழுவினர், சத்தியசீலன் அவர்களின் சமூகம் ஆற்றுகை குழுவினர் மற்றும் நாடக கலைஞர்கள், பெண்ணிலைவாத செயற்பாட்டாளர்கள் அடங்கலாக பலதரப்பட்டோர் வருகை தந்திருந்தனர். இப்பேரவை பணிமனை நாற்சார் வீடாக காணப்பட்டமை நாடக ஆற்றுகையில் ஈடுபட வந்த மாணவர்களுக்கு புதிய அனுபவமாக இருந்தது. நாற்சார் வீட்டின் அமைப்பினை அவதானித்த நெறியாளர் மாணவர்களை அதற்கேற்றவாறு காட்சிப் பொருட்களை ஒழுங்குபடுத்தி தயார்படுத்தினார். மாணவர்களிற்கும் இது புதிய அரங்க அமைப்பாக இருந்தது. இதுவரை நடைபெற்ற ஆற்றுகைகளில் பார்வையாளர்களிற்கும் ஆற்றுகையாளர்களிற்கும் காணப்பட்ட இடைவெளி அதிகமாக இருந்தது. பேரவையில் ஆற்றுகை இடம் நாற்சார் வீடாக காணப்பட்டமையினால் பார்வையாளர்கள் ஆற்றுகை இடத்திற்கு மிக அருகில் காணப்பட்டனர். இது ஆற்றுகையில் ஈடுபடப் போகும் மாணவிகளிற்கு தயக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என எண்ணிய வேளை அவர்கள் இதற்கு முந்திய ஆற்றுகைகளை விட சிறப்பாக ஆற்றுகையை வெளிப்படுத்தியிருந்தனர். இது மாணவர்களின் அரங்கிற்கேற்றாற்போல் தம்மை தயார்படுத்திக் கொள்ளும் விதத்தினை அனைவருக்கும் உணர்த்தியது. இவ்வாற்றுகையின் பின்னர் கலாநிதி க. சிதம்பரநாதன் கருத்துக்களை பகிரும்போது, தான் பாடசாலை மாணவர்களை வைத்து இந்நாடகத்தை பழக்கும் போது இந்நாடகத்தில் வரும் சோதனை எழுதும் காட்சியை மிகவும் ஆர்வமாக மாணவர்கள் நடித்திருந்தனர். காரணம், அது அவர்களுடன் தொடர்பு பட்டதாய் அமைந்தது. ஆனால் இங்கு மேடையேற்றப்பட்ட நாடகம் பல்கலைக்கழக மாணவிகளைக் கொண்டு பழக்கப்பட்டதால் அவர்கள் ஆய்வாளர்களாகச் செய்து காட்டிய காட்சி பார்வையாளர்களிடம் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. காரணம், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஆய்வுகள் சம்பந்தமாக அதிக பரிச்சயம் இருக்கின்றமை என்பதை சுட்டிக்காட்டியதுடன் இன்றைய சூழலில் கல்வியின் நிலை, அதில் எவ்வாறான மாற்றங்கள் அவசியம், நாடக ஆற்றுகைகளின் அவசியம் என்பது தொடர்பாகவும் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து கருத்துரைத்த நாடகவியலாளர் த. தேவானந்த் அவர்கள் நாடகத்தின் எளிமைத்தன்மையையும் நவீன இசைக்கருவிகளை தவிர்த்து நாடகத்தில் இசைக்காக கையாளப்பட்ட கருவிகள் தொடர்பாகவும் தனது கருத்துக்களை கூறினார். அவர் கூறும்போது, இந்நாடகத்தில் பயன்படுத்தப்பட்ட கிரிச்சான் தேவாலயங்களில் இயேசு கிறிஸ்து இறந்ததை குறிப்பதற்காக பயன்படுத்தும் கருவியாகும். இதனை இந்நாடகத்தில் பயன்படுத்தியமை மாணவர்கள் படும் பாடுகளை வெளிக்காட்டுவதாக அமைவதுடன் நாடகத்திற்கான இசையை வழங்கிய விதத்தின் எளிமையையும் வியக்கத்தக்க வகையில் அமைந்துள்ளது என்றார். இதனைத் தொடர்ந்து பல ஆளுமைகள் நாடகத்தின் அவசியம், தற்கால கல்வி முறையின் போதாமை, அதில் நாம் கொண்டு வர வேண்டிய மாற்றங்கள் என்பன குறித்து தமது கருத்துக்களை முன்வைத்து கலந்துரையாடினர்.
கலந்துரையாடல் நிறைவுற்ற பின் செம்முகம் ஆற்றுகை குழு நிறுவனர் க. சத்தியசீலன் அவர்கள், இதற்கு முன் நீங்கள் ஆற்றுகை செய்த மேடையா அல்லது இந்த வீடா நாடக ஆற்றுகை செய்ய உங்களுக்கு இலகுவாக இருந்தது என்ற வினாவை மாணவர்களிடம் முன்வைத்தார். அதற்கு மாணவர்கள், நாச்சார் வீட்டில் நாடகம் செய்தமை எளிதாக இருந்தது. பார்வையாளர் தம்மை சூழ தரையில் இருந்தும் இருக்கைகளில் இருந்தும் ஆற்றுகையை கண்டு களித்தபோது எமக்கு மேடை கூச்சம் என்ற ஒன்று வரவில்லை. சாதாரண சூழலில் ஆற்றுகை செய்வது போலிருந்தது என பதிலளித்திருந்தனர். இவ்வுரையாடல் தனித்து நோக்கப்பட வேண்டியதாகும். படைச்சட்ட மேடையில் இடம்பெறும் ஆற்றுகைகள் பார்வையாளர்களை இருளிலாற்றி அவர்களை சிந்திப்பதை தவிர்ப்பதோடு மேடையில் அடைக்கப்பட்ட மூன்று சுவற்றிற்குள் நடிகர்களை ஆற்றுகை மேற்கொள்ளும் போது நடிகரும் கட்டிறுக்கத்துடனேயே ஆற்றுகையில் பங்கேற்பார். கொக்குவில் தேசிய கலை இலக்கிய பேரவையில் இடம்பெற்ற ஆற்றுகையுடன் அன்றைய நாளின் ஆற்றுகைகள் முடிவுக்கு வந்தன. அன்றைய நாளிரவு எமது நுண்கலை தலைவர் திருமதி துஷ்யந்தி சத்யஜித் அவர்கள் மாணவிகளுடன் அன்றைய நாள் ஆற்றுகைகள் தொடர்பாக கலந்துரையாடலை மேற்கொண்டு அவர்களை வாழ்த்தியதுடன் நாடகத்தில் மேலும் எவ்வாறு திறம்பட ஆற்றுகை செய்யலாம் என அறிவுரைகளையும் வழங்கியிருந்தார். மறுநாள் யாழ் பரியோவான் கல்லூரி மற்றும் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி, திருமலை கலாமன்றம் உள்ளடங்கலாக நான்கு தடவைகள் ஆற்றுகைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருந்தது. காலை ஏழு மணியளவில் சத்தியமனையிலிருந்து புறப்பட்டு காலை உணவை திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்தில் வீட்டு உணவினை ஒத்த தரத்தில் சுவையான உணவினை எமது கிழக்கு பல்கலைக்கழக பழைய மாணவர் வாகீசன் அவர்களின் நிதியுதவியில் பெற்றுக்கொண்டனர். முதலாவது ஆற்றுகைக்காக மாணவர்கள் யாழ் பரியோவான் கல்லூரியை வந்தடைந்தனர். யாழ் பரியோவான் கல்லூரி அதிபர் எம் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்றதோடு சிறந்த அறிமுக உரையையும் வழங்கி கல்லூரி பிரதான மண்டப மேடையை எம்மிடம் கையளித்தார். இக்கல்லூரியில் இடம்பெற்ற முதலாம் ஆற்றுகையில் தரம் ஆறு தொடக்கம் பதினொரு வகுப்பு மாணவர்கள் பெருந்தொகையில் கலந்து கொண்டிருந்தனர். மண்டபத்தின் இறுதி இருக்கை வரை மாணவர்கள் காணப்பட்டமை ஆற்றுகையில் ஈடுபட வந்த மாணவிகளுக்கு உத்வேகத்தை தந்தது. அதன்படி இறுதி இருக்கையில் இருக்கும் பார்வையாளர் வரை அனைவருக்கும் நாடகம் வழங்கும்படி மாணவிகளும் தமது குரலை உரத்த தொனியில் பயன்படுத்தினர். இதற்கான பதிற்குறி இறுதி வரிசையில் இருந்த மாணவர்கள் உட்பட அனைவரும் நாடகத்தில் வரும் ஹலோ மிஸ்டர் கந்தையா வசனத்திற்கு தாமும் இணைந்து ஹலோ என்று கூறியமை எமக்கு உணர்த்தியது. முதலாம் ஆற்றுகை நிறைவடைந்ததும் மாணவர்களுடன் பேராசிரியர் கலந்துரையாடலை மேற்கொண்டார். தரம் ஆறு தொடக்கம் பதினோராம் ஆண்டு வரையான மாணவர்கள் முன்னிலையிலான முதலாம் ஆற்றுகை நிறைவடைந்ததுடன் கல்லூரி அதிபருடன் கலந்துரையாடல் கூடத்தில் தேநீர் விருந்துபசாரம் மற்றும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து காப்போத உயர்தர மாணவர்கள் முன்னிலையில் அடுத்த ஆற்றுகை ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களுடனான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. அதில் பல மாணவர்கள் துணிச்சலாக நடைமுறை கல்வியின் பொருத்தப்பாடின்மை தொடர்பாக தமது கருத்துக்களையும் ஆதங்கங்களையும் வெளிப்படுத்தியிருந்தனர். அதில் ஒரு மாணவர் தனது கற்றல் செயற்பாடுகள் ஏனைய கல்லூரி செயற்பாடுகளில் மாற்று முயற்சிகளை மேற்கொள்வதால் சமூகம் தன்னை நோக்கும் விதம் பற்றியும் தன்னை சமூகத்துடன் ஒத்து ஓடுமாறு நிந்திப்பதாகவும் கூறினார். அதிலும் குறிப்பாக தனது கருத்தை உனக்கு கடிக்குது என்றதுக்காக நான் குளிக்க இயலாது என்ற வசனத்தினோடு அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் ஆணித்தரமாக வலியுறுத்தியிருந்தார். அன்றைய நாளின் மூன்றாம் ஆற்றுகைக்காக யாழ் பரியோவான் கல்லூரியின் சகோதர பாடசாலையான யாழ் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு சென்றிருந்தோம். அங்கு நாம் செல்ல முன்னரே பெருந்திரளான மாணவிகள் கல்லூரி மண்டபத்தில் கூடியிருந்தனர். பாடசாலை சீருடையில் தம்மையொத்த பாடசாலை மாணவிகள் தான் ஆற்றுகை செய்ய வந்திருக்கின்றனர் என நினைத்த கல்லூரி மாணவிகளிற்கு வருகை தந்தவர்கள் பல்கலைக்கழக மாணவிகள் என்பது நாடகம் முடிந்தும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையை ஏற்படுத்தியது. அங்கு எமது மாணவிகள் மேற்கொண்ட ஆற்றுகைகள் கல்லூரி மாணவிகளை இலகுவில் நாடகத்துடன் இணைத்துக் கொண்டது. நாடகத்தில் பரீட்சைக்கு படிக்கும் காட்சியில் வாய்ப்பாட்டை மனனம் செய்யும் போது நடிகர் பார்வையாளரிடம் ஓரொண்டு ஒன்று ஈரொண்டு என்ன என பார்வையாளரிடம் கேட்கும்போது அதற்கான பதிலை பார்வையாளர்கள் கூறிக்கொண்டனர். இது மாணவர்களை நாடகத்துடன் நன்றாக தொடர்புபடச் செய்தது. ஆற்றுகை முடிந்ததும் கல்லூரி மாணவிகளுடன் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதில் பல மாணவிகள் முன்வந்து தமது கருத்துக்களை முன்வைத்தனர். அதில் ஒரு மாணவி, தற்போதைய கல்விச் சூழலில் அனைவரும் உயிரியல் விஞ்ஞானம் கம கணித விஞ்ஞானம் என்பவற்றையே சிறந்த பாடமாக கருதுகின்றனர். ஆயினும் கலைப்பாடம் போன்ற ஏனைய பாடங்களும் காணப்படுகின்றன. எமக்கு அதில் விருப்பம் இருப்பினும் சமூகம் அப்பாடத்தினை கற்பவர்களை பொருட்படுத்துவதும் இல்லை. நாம் விரும்பி கற்றால் எத்துறையில் என்றாலும் நாம் முன்னேறலாம். இதற்கு உதாரணமாக எனது நண்பியின் தாயார் கலைப்பாடத்தை தெரிவு செய்து அவர் இன்று விரிவுரையாளராக சிறந்த இடத்தில் உள்ளார் எனவும் கூறினார். நாடக ஆற்றுகை தொடர்பான கருத்துக்களையும் கூறியதுடன் தொடர்ந்து கல்லூரி அதிபருடன் கலந்துரையாடல் மண்டபத்தில் கலந்துரையாடல், தேநீர் விருந்துபசாரம் என்பன நடைபெற்றன. இதில் கல்லூரி அதிபர் ஆற்றுகையில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்திருந்தார். அன்றைய நாளின் முதல் மூன்று ஆற்றுகைகளைத் தொடர்ந்து மதிய உணவிற்காக நாடக ஆற்றுகையில் ஈடுபட்ட மூன்றாம் வருட முதலாம் அரையாண்டு மாணவி கோபிகா அவர்கள் தனது இல்லத்திற்கு மதிய உணவிற்காக அழைத்திருந்தார். எம்மை இன்முகத்துடன் வரவேற்ற அம்மாணவியின் குடும்பத்தார் சுவையான மதிய உணவை எமக்கு வழங்கியதுடன் எம்மை இன்முகத்துடன் வழியனுப்பி வைத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து இறுதி ஆற்றுகைக்காக யாழ் திருமலை கலாமன்ற கலைத்தூது கலையகத்திற்கு சென்றோம். யாழ் திருமலை கலாமன்ற பணிப்பாளர் ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் எம்மை இன்முகத்தோடு வரவேற்றதுடன் மாலை நான்கு மணியளவில் கலைத்தூது கலையக அரங்கில் நாடக கலைஞர்கள், அறிஞர்கள், பல்துறை ஆளுமைகள், ஆற்றுகையில் ஈடுபட்ட மாணவர்களின் பெற்றோர், பொதுமக்கள் என பல முன்னிலையில் ஆற்றுகை ஆரம்பமானது. இறுதி ஆற்றுகை என்பதனாலோ என்னவோ மாணவர்கள் சற்று அதீத நடிப்பினை வெளிப்படுத்தி பார்வையாளரை கட்டுப்படுத்தி நாடகத்தை கண்டுகளிக்கச் செய்தனர். ஆற்றுகையை தொடர்ந்து நீண்ட கலந்துரையாடல் பலதரப்பட்ட ஆளுமைகளால் மேற்கொள்ளப்பட்டது.
பலர் நாடக ஆற்றுகையின் எளிமைத்தன்மை பற்றியும் நாடகம் கூற வந்த கருத்துக்கள் பார்வையாளரிடம் ஏற்படுத்திய தாக்கம் பற்றி உரையாடியதுடன் நெறியாளரின் நெறியாள்கை தரம், மாணவர்களின் ஆற்றுகை தொடர்பாக பாராட்டிச் சென்றனர். இறுதியில் ஜோன்சன் ராஜ்குமார் அவர்கள் உரையாற்றும் போது மாணவர்களுக்கு பாராட்டி கூறியதுடன் நடைமுறை கல்வியின் நிலை தொடர்பாக தனது கருத்தை முன்வைத்தார். கலந்துரையாடலுடன் எமது ஆற்றுகை அனைத்துமே நிறைவடைந்தது. சுழிபுரம் சத்தியமனையிலிருந்து யாழ்ப்பாணம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியூடாக கீரிமலை நகுலேச்சர ஆலயம் மற்றும் மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் என்பவற்றை பார்வையிட்டுவிட்டு எமது நுண்கலைப்பாட இரண்டாம் வருட மாணவி நிறைஜனி வீட்டில் காலை உணவிற்காக செல்ல திட்டமிட்டிருந்தோம். அதன்படி அவ்வீதியால் செல்லும்போது பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம், சம்பில்துறை, திருவடிநிலை, ஜம்புகோளப்பட்டினம் என்பவற்றின் அழகை பேருந்திலிருந்தே ரசித்தவாறு கீரிமலை நகுலேச்சரம் ஆலயம் மற்றும் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் என்பவற்றிற்கு சென்று தரிசித்தோம். பின்னர் மாணவி வீட்டிற்கு சென்று சுவையான காலை உணவினை புசித்தோம். பின்னர் அங்கிருந்து இயக்கச்சியில் அமைந்துள்ள ரீச்சா சேதன பண்ணையை பார்வையிடச் சென்று அங்கு அமைக்கப்பட்டுள்ள உலக அதிசயங்களின் மாதிரிகள் முன்னிலையில் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டதுடன் மதிய உணவை கிளிநொச்சி பாரதி உணவகத்தில் பெற்றுக்கொண்டு மட்டக்களப்பை நோக்கிய எமது பயணம் ஆரம்பமானது. இரவு ஒன்பது மணியளவில் பல்கலைக்கழகத்தை நாம் வந்தடையும் போது பல்கலைக்கழகத்தில் வெடிச்சத்தங்கள் ஒலித்தது. அது அன்றைய தினம் சிங்கள மாணவர்களால் புதுவருட கொண்டாட்டத்தின் போது வெடிக்கப்பட்டது. எனினும் எமது பேருந்து பல்கலைக்கழக வாயிலை அடைகின்ற போது கேட்ட வெடிச்சத்தம் எமக்காக நீண்ட பயணம் சென்று இரு நாட்களில் ஆறு தடவைகள் ஐந்து இடங்களில் ஆற்றுகை செய்து பலரின் பாராட்டுக்களை பெற்று மீண்டும் பல்கலைக்கழகத்திற்கு வருகை தரும்போது தரும் பலத்த வரவேற்பாக அமைந்திருந்தமை எம் அனைவருக்கும் மகிழ்வினை ஏற்படுத்தியது. சத்திய சோதனை நாடகத்தில் இடம்பெற்ற வசனத்தைப் போல எமது பயணம் நீண்ட பயணம் ஆக இப்பயணம் அமைந்தது. இந்நாடக ஆற்றுகையில் பங்கு பற்றிய மாணவிகள் நாடக ஆற்றுகைகளில் முன் அனுபவம் அற்றவர்களாக காணப்பட்ட போது நாடக நெறியாளர் பேராசிரியர் சி ஜெயசங்கர் அவர்களின் நெறிப்படுத்தலில் திறம்பட ஆற்றுகையை மேற்கொண்டிருந்தனர். நாடகம் என்றால் இப்படித்தான் இருத்தல் வேண்டும் என்ற எண்ண கட்டமைப்பை இந்நாடக நெறியாள்கை மாற்றி அமைத்தது. இது மாணவர்களின் மனதிலும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். இந்நாடகம் மாணவிகள் தம்மைத்தாமே அறிவதற்கும் தமது உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்கொணர்வதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தியது. நாடக ஒத்திகைகளின் ஆரம்பத்தில் தயக்கத்துடனும் கட்டாயத்தின் பேரிலும் முழு விருப்பமின்றி பங்கு பற்றியவர்கள் மீண்டும் பல்கலைக்கழகம் திரும்பிய போது நாடகத்தில் விருப்பமுள்ள செயற்பாட்டாளராகவும் முன்னின்று செயற்படக்கூடியவர்களாகவும் மாற்றமடைந்திருந்ததை அவதானிக்க முடிகிறது. நன்றி.